போலீஸ் இந்த செய்தி கேட்டு என்னடா இது, கத்தியை வந்து புடைசூழ வீசிக்கொண்டே வந்து ஒரு கூட்டம் சிலரை காயப்படுத்துவதாக மிரட்டுறதா, அந்த பழைய எதிரிகளை வந்து உங்களை தீர்க்காம விட மாட்டோம் போன்றவையெல்லாம் வந்து அவன் ஓப்பனா சவால் விட்டு கொண்டே போகிறார்கள் அப்படின்னு வேற வழியே இல்லாம போலீஸ் வந்து இறங்கி இந்த கூட்டத்துல யாரெல்லாம் லீட் பண்ணானோ அவன்லாம் வந்து கீழே இறக்கி அடிச்சு தெருவில் வந்து இடுப்புல கயிறு கட்டி தெருவில் ஊர்வலமா இழுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்ககிட்ட இருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் சீஸ் பண்ணி ஊர்வலமா இழுத்துட்டு வந்து ஸ்டேஷன்ல வந்து லாடம் கட்டியிருக்காங்க. என்ன சார், ஒரு தலைவரை போய் அவங்க வந்து ரிசீவ் பண்ணது ஒரு குற்றமா சார்? ரிசீவ் பண்ணது குற்றம் இல்லை. நீங்க எப்படி ரிசீவ் பண்ணீங்க, என்னென்ன வாசகங்களை போட்டுட்டு பொது இடத்துல போனீங்க, எத்தனை பேர்த்த மிரட்டுனீங்க, இவ்வளவு பெரிய மிரட்டல் வந்து இப்ப வந்து இந்த மாதிரியான மிரட்டல்கள் வந்து பொது இடத்துல வரும்போது இது வந்து யாரு ஹீரோ, யார் தலைமையில இந்த ஊர் இயங்குறது அப்படின்னா, அப்ப அரசு அங்கீகாரம் பெற்ற காவல்துறையின் அடிப்படையில இந்த ஊர் இயங்குறதா, ரவுடிகளுக்கு மிரட்டலுக்கு பயந்து இந்த ஊர் இயங்குறதா அப்படிங்கிற போது காவல்துறை கைதான் மேலோங்க வேண்டும். அதனாலதான் என்ன செஞ்சிருக்காங்க, எல்லாரையும் கொண்டு போய் நல்லபடியா வந்து லாடம் கட்டி பாத்ரூம்ல வந்து விழ வைத்து எல்லாரும் வந்து விழுந்தவர்கள் எல்லாம் எழுப்பி விட்டு வந்து பண்ணிருக்காங்க.